கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்ன்றது உண்மையான வார்த்தை. ஆனா அதை சரியா புரிஞ்சு கொள்ளாம தங்களுடைய விருப்பம் போல அதுக்கு விளக்கம் கொடுக்கறவங்க உலகத்துல அநேகம் பேர் உண்டு. வேதம் இப்படியும் சொல்லும் அப்படியும் சொல்லும்னு விளக்கம் கொடுக்கறாங்க. வேதம் வெளிப்படுத்தக்கூடிய எந்த சத்தியத்துக்கும் அது தனக்கு தானே முரண்படாதுன்றத நாம அறிஞ்சிருக்கணும். சத்தியம் எதுன்றத அறியாத அநேகம் பேரு தாங்க யூகிச்சதையும் தவறா கற்றதையுமே போதிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தவறான சபைகளும் சத்தியங்களும் பெருகிடுச்சு. வேதத்தை அரைகுறையா வாசிக்கிறவங்களும் சரியா பகுத்து கற்காதவங்களும் வசனத்தினுடைய உண்மை தன்மையை புரிஞ்சு கொள்ள முடியறதே இல்லை. அதனால தாங்க சொல்றதுதான் சத்தியம்னு நினைச்சுக்கிட்டு சொந்த தவறான வழியில போறவங்க அதிகம் பேரு. சத்தியத்தை சரியா அறியாம இருக்கிறது ஒரு பெரிய பாவமானு நீங்க கேப்பீங்கன்னா அது நிச்சயம் பெரிய பாவம்தான். அப்படி அறியாதவங்க தேவனுடைய வார்த்தையை புரிஞ்சு கொள்ள வேண்டிய விதத்துல புரிஞ்சு கொள்ளாததுனால அவர் பின்பற்றக்கூடிய வழியும் தவறானதாவே இருக்கும். அதனால இன்னைக்கு இதை குறிச்சு நாம நேரம் எடுத்து சிந்திப்போம். அது ஒரு மிகச்சிறிய கிராமம். காட்டுக்கு நடுவுல ரொம்ப ரம்மியமா அமைஞ்சிருந்துச்சு. அந்த அழகுக்கு அழகு சேர்க்க பக்கத்திலேயே ஆறு ஒண்ணு ஓடிட்டு இருந்துச்சு. மக்கள் தங்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை அவங்களே பயிர் செஞ்சு வாழ்வை விமர்சையா வாழ்ந்து வந்தாங்க. நகர்ந்து கொண்டிருந்த நாட்கள்ல விவசாயம் பெருக மக்கள் வெளியூருக்கு போய் பண்டமாற்று முறை பழகி வந்தாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த குறுகிய ஆற்றங்கரைய தாண்டி செல்ல வேண்டி இருந்துச்சு. ஒரு நாள் பெரும் மழை காட்டையும் கிராமத்தையும் ஆட்டி படைச்சுது. ஆற்றுல மழை வெள்ளம் பெருக்கெடுக்க அதுல ஒரு ராஜநாகம் உயிருக்கு போராடிய நிலையில அடிச்சு வரப்பட்டுச்சு. தன்னுடைய உயிரை காக்க போராடிய அந்த நாகம் ஆற்றங்கரையை நாடி தப்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அது தன்னுடைய இருப்பிடமா மாத்திக்கிச்சு. பாம்புடைய வாழ்வும் நல்லா மாறிக்கிட்டு இருந்த வேலையில மக்கள் நடமாட்டம் மறுபடியும் ஆரம்பிச்சுது. இதை பார்த்த அஞ்சிய நாகம் வழிப்போக்கர்களை கொத்தி கொல்ல ஆரம்பிச்சுது. சிறியவர் பெரியவர் கால்நடை பறவைகள்னு தன்னுடைய எல்லைக்குள்ள நுழைஞ்சவங்க எல்லாத்தையும் கொத்தி கொன்னுச்சு. மக்கள் தங்களுடைய உயிருக்கு பயந்து நடுங்கிட்டு இருந்தப்போ அந்த கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்தாரு. மக்கள் பணிவன்போடு அவரை வரவேற்று அவங்களுடைய பெருங்குறைய அவர்கிட்ட சொன்னாங்க. அவரும் மக்களுக்கு உதவுவதா சொல்லி பாம்பை சந்திக்க போனாரு. முதல்ல எதையுமே ஏற்காத பாம்பு அதுக்கப்புறம் யாரையும் இனி கொத்திட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணுச்சு. மகிழ்ச்சியோட நன்றி சொல்லி ஊருக்குள்ள போய் நடந்ததை சொல்லி இனி யாரும் பயப்பட வேணான்னு சொன்னாரு முனிவர்.
மன நிறைவோட மக்கள் நன்றி செலுத்திட்டு வழக்கம் போல தங்களுடைய பண்டம் மாற்ற தொடர்ந்தாங்க. இந்த முறை மக்கள் ஆற்றங்கரையை கடக்கும் போதெல்லாம் அந்த பாம்பை நீதானே எங்களை விரட்டி கொத்துன அப்படின்னு சொல்லி கல்லால் அதை தாக்குனாங்க. அன்னையிலேருந்து பாம்போடைய வாழ்க்கை பரிதாபமாச்சு. பார்க்கக்கூடிய யாருக்கிட்டையும் கல்லடி வாங்கிய பாம்பு மறுபடியும் தன்னுடைய உயிரை காக்க ஓடி ஒளிஞ்சுது. தன்னுடைய பயணத்தை அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருந்து துவங்கிய முனிவர் வழியில ஒரு இடத்துல அந்த நாகத்தை பார்த்து அதிர்ந்து போனாரு. ராஜநாகமே, பாக்குறதுக்கு அப்போ அவ்வளவு கம்பீரமா இருந்தியே, ஆனா இப்போ உன்னுடைய உடல் முழுசும் மெலிஞ்சு போய் அடிபட்டு புண்களோட இருக்குதே, ஏன் இப்படி வருந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. முனிவரே, என்னுடைய சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்ட இந்த மக்கள் என்னை எந்த நிலைக்கு ஆளாக்கிட்டாங்க பாத்தீங்களா? உங்களாலதான் எனக்கு இந்த கதின்னு ரொம்ப வேதனையோட சொன்னுச்சு. முனிவர் கொஞ்சம் வேதனையை தளர்த்திட்டு, முன்பு நீ உன்னை யார் நெருங்கினாலும் அவங்கள தாக்குறதுலேயே குறியா இருந்த, இப்போ சத்தியம் செஞ்சிட்டதுனால கொத்தவே கூடாதுன்னு தீர்மானமா இருந்துகிட்டு இப்படி அவதிப்படுற. உன்னை கொத்தக்கூடாதுன்னு சொன்னேனே ஒழிய கொத்துறது போல சீரக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே. இனியாவது சரியா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி அன்போட சொன்னாரு. ஆம் பிரியமானவர்களே, சொல்லப்பட்ட வார்த்தையின் கருத்தை புரிஞ்சு கொள்ளாததனுடைய விளைவு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்ததை நாம இந்த உதாரணத்தின் மூலியமா அறிகிறோம். வேதம் சொல்லக்கூடிய சத்தியத்தை நாம சரியா கவனிக்கணும். அதனுடைய உட்பொருள் என்னன்றதை அறியாம, அதை உணராம நாமளா ஒன்னை எடுத்து புரிஞ்சிக்க கூடாது. வசனத்தை நம்மளுடைய விருப்பத்துக்கு எடுத்துக்கொள்றதும் நம்மளுடைய புரிந்து கொள்ளுதலே சரியானதுன்னு தீர்மானிச்சிடுறதும் தவறான இடத்துக்கு கொண்டு போயிடும். உதாரணமா, தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டான்னு சொல்லப்பட்டதை வாசிச்சுட்டு இனி நான் எதையும் எதிர்த்து கேட்க மாட்டேன்னு எல்லா இடத்துலயும் அமைதியா மட்டுமே இருப்பேன்னு புரிஞ்சு கொள்றது கிடையாது. நமக்கு இழக்கப்படக்கூடிய அநீதிக்கு எதிராக எந்த நிலைப்பாட்டை நாம எடுக்கணும்னு வேதாகமம் போதிக்கின்றத சரியா நிதானிக்க ஒரு வசனம் போதாது. அதுக்கான ரெண்டு பக்கத்தையும் நாம கவனிக்கணும். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள்னு மத்தேயு பத்து பதினாறுல சொல்லப்பட்டதையும் நாம கவனிக்கணும். நமக்கு எதிரா தீமை வருதுன்றத அறியாம இருக்கக்கூடிய அளவு பேதையரா இருக்க சொல்லல. ஆனா ஒருத்தர் வேணும்னே தீமை செய்யறாருன்னா அதை எதிர்த்து நாம ஒரு தீமை செய்ய வேணான்னு தான் வேதம் சொல்லுது. அதனால வேதத்தை சரியா கற்றுக்கொள்ளாம அரைகுறையா இருக்கிறது ஆபத்தை கொண்டு வரும்ன்றத நாம நிதானிப்போம். நமக்கு சொல்லப்படக்கூடிய சத்தியத்தின் ஆழத்தை புரிஞ்சு செயல்படுவோம். சாவதானமா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.